ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஊமத்தம்பூ நடராஜர். காஞ்சி மகா பெரியவரின் பக்தர் சுந்தரேசன். இவரது இஷ்ட தெய்வம் சிதம்பர நடராஜர். ஒருமுறை சுவாமிகளை தரிசித்தபோது, சுந்தரேசா, நீ திருவாரூர் மாவட்டம் மகிழஞ்சேரியில் உள்ள நடராஜர் சந்நிதியை பார்த்திருக்கிறாயா என கேட்டார். நடராஜர் மீது எனக்கு ஈடுபாடு என இதுவரை நான் சொன்னதில்லையே, ஆனாலும் சரியாக கேட்கிறாரே என வியந்தபடி, பார்த்ததில்லையே சுவாமி என்றார் சுந்தரேசன். அங்கு என்ன விசேஷம் தெரியுமா? பெருமாள் கோயில்ல நடராஜர் இருக்கார். சிதம்பரத்தை விட விசேஷமானவர். பார்த்துட்டு வா, அப்புறம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லு என்றார். சுந்தரேசன் கோயிலுக்குச் சென்றார். அர்ச்சகரிடம் காஞ்சி பெரியவாள் உத்தரவு என்றதும் சந்நிதிக்கு அழைத்துச் சென்றார் அர்ச்சகர். நடராஜர் சந்நிதியை உற்று நோக்கினார். திருவாசி, விரிந்த சடை, உடுக்கை, அனல் ஏந்திய கை, புன்னகை தவழும் முகம், துடியிடை, தூக்கிய திருவடி, ஊன்றிய திருவடி என ஒவ்வொரு அங்கமாக ரசித்தார். என்ன ஸ்பெஷல்னு சொல்லணுமே என்ற எண்ணம் மனதிற்குள் ஓடியது. ஓ, இந்த ஊமத்தம்பூ தலைகீழாக சிலையின் முன் உச்சியை தொடுவது போல் சரிந்து கிடக்கிறதே. முன்புறம் 10 அடி தள்ளிச் சென்று பார்த்தார். பின்புறமாகச் சுற்றிய போது அதன் பின்னழகு கண்டு சொக்கினார். தன்னை மறந்த கோலத்தில் ஆனந்தமாக நடனமாடும் கோலத்தில் நடராஜர் வடிவமைக்கப்பட்டிருந்தார். கோயில் தரிசனம் முடித்த பின் மடத்திற்கு வந்தபோது, என்ன நடராஜர் மெய்மறந்தபடி தாண்டவமாடும் கோலத்தில் இருந்தாரா என கேட்டார் மகா பெரியவர். ஆம் சுவாமி, தலையில் இருக்கிற ஊமத்தம்பு கூட நழுவி விழுவது போல தத்ரூபமாக இருக்கு. பேஷ், நன்னா கவனிச்சிருக்கே. ஒவ்வொரு கோயிலிலும் நடராஜர் ஒவ்வொரு நடனம் ஆடுகிறார். இங்கே உன்மத்த நடனம் என்ற அபூர்வ நடனம் ஆடுகிறார். உன்மத்தம் என்றால் தன்னை மறந்து ஆடுதல், ஊமத்தம்பூ என 2 பொருள் உண்டு என்றார் மகா பெரியவர். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.